இப்போது விக்ரம் எந்த டென்ஷனும் இல்லாமல் ஏர்போர்ட்டிலிருந்து கிளம்பி நேராக தன் மாமியார் வீட்டுக்கு வந்தான். அங்கு எப்பவும் போல விக்ரம் வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்து சுரபிக்கு லஞ்ச் பேக் செய்து காதில் ஏர்போனுடன் அவள் ஆபீஸுக்கு வந்தான்.
குட் மார்னிங் மிஸ்ஸஸ் ரூபா, எப்படி இருக்கீங்க? பார்க்க ரொம்ப அழகாக இருக்கீங்க. Hello, how are you? You என்ன, ஏன் இவ்வளோ டென்ஷனாக இருக்கீங்க ரூபா?
காட், நீ எப்பவும் வேலைக்கார மாதிரி வீட்டு வேலை மட்டும்தான் செய்வியா? நியூஸ் எல்லாம் பார்க்க மாட்டியா? நீ எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனோட மருமகன், உனக்கு நியூஸ்ல என்ன நடக்குதுன்னே தெரியாதா?
என்னாச்சு ரூபா மேம்?
அங்க பாரு.
டெண்டர்ஸ் கிடைக்காததால் சரவணன் இண்டஸ்ட்ரீஸ் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்த இரண்டாயிரம் கோடி டெண்டர் மூலம் திவாலாக போகும் கம்பெனியை மீட்க இருந்த கடைசி வாய்ப்பும் கை நழுவி விட்டது. கடனில் கவிழப் போகும் கம்பெனியை எப்படி மீட்கப் போகிறார் சிஇஓ சுரபி?
ரிஷப் சுரபியின் பிசினஸ் பார்ட்னர். அவன் சுரபியை திருமணம் செய்ய இருந்தான். ஆனால் சுரபியின் தாத்தா இறப்பதற்கு முன் தெருவில் உணவு விற்கும் சாதாரண இளைஞனான விக்ரமுக்கு தன் பேத்தியை கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்தார். பின் அவர் இறந்துவிட பிசினஸ் பொறுப்பு அனைத்தும் சுரபியின் அப்பா சரவணனின் தலையில் விழுந்தது. பிரச்சனையில் இருக்கும் கம்பெனியை மீட்க சரவணன் மிகவும் போராடினார். ஆனால் எல்லாம் தோல்வியில் முடிய மன உளைச்சலில் சரவணன் படுத்த படுக்கையானார். அதனால் சுரபி கம்பெனி பொறுப்பை ஏற்று நடத்தி வருகிறாள். ரிஷப் நினைத்தால் இந்த பிரச்சனையை தன் அப்பாவின் நண்பர் நாராயணன் மூலம் சுலபமாக முடிக்கலாம். ஆனால் அவளை அடைய முடியாத கோபத்தில் அவன் உதவ முன்வரவில்லை. சுரபி எப்படியாவது கம்பெனியை மீட்க வேண்டும் என்ற பதட்டத்தில் இருந்தாள்.
டெண்டர் கிடைக்காதால எல்லா இன்வெஸ்டர்ஸும் நம்மளை கைவிட்டுட்டாங்க. இது பாருங்க, the balance sheet is looking very bad. They don't trust us any more. இப்படியே போச்சுன்னா நம்ம கம்பெனி திவால் ஆகிடும்.
No, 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 no. This, this cannot happen. I, I can't let this happen. இது வெறும் கம்பெனி மட்டும் இல்ல. தாத்தா அவரோட ரத்தத்தை சிந்தி உழைச்சு இந்த கம்பெனியை உருவாக்கியிருக்காரு. இங்க இருந்து வெளிநாடு வரைக்கும் கம்பெனியை கொண்டு போயிருக்காரு. இது அவரோட
அவருக்கு பின்னால் விக்ரமும் மீட்டிங் ரூமுக்குள் நுழைந்தான். விக்ரம் வந்ததை பார்த்ததும் எல்லோருக்கும் முகம் மாறியது.
சுரபி, இருங்க.
விக்ரம்
இந்த ப்ராப்ளமை பற்றி நான் உங்ககிட்ட முக்கியமாக ஒன்று பேசணும்.
விக்ரம், not now. நான் இப்போ ரொம்ப முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன். ப்ளீஸ் என்ன தொல்லை பண்ணாத.
Five minutes please, give me five minutes.
I don't have time Vikram, please இங்கிருந்து போ.
Five minutes please, give me five minutes.
இங்க மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. கம்பெனி விஷயத்துல மூக்க நுழைக்காதன்னு உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் விக்ரம். மரியாதையா இங்கிருந்து கிளம்பு. போடா போ போடா.
சுரபி, முதல்ல இவனை வெளியே அனுப்பு. எல்லா பிரச்சனையும் இவனால தான். நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு.
செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, இவனை வெளியே தள்ளுங்க.
சார் சார் இந்த பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன். நீங்க மீட்டிங்க்கு போங்க ப்ளீஸ். அவரை விடுங்க, விடுங்க,
மேடம். ஆனால் சார் இவனை வெளியில் அனுப்ப சொன்னார்.
அவரை விடுங்க. இவர் ஒன்றும் திருடன் இல்லை. இவர் சுரபி மேமோட ஹஸ்பண்ட், சரவணன் இண்டஸ்ட்ரீஸோட மாப்பிள்ளை. புரியுதா இல்லையா?
Okay madam.
Thank you Rupa madam. நீங்கள் இல்லைன்னா சுரபி முன்னாடி எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். Thank you. இந்த ப்ராப்ளமை பற்றி முக்கியமாக பேசணும் ப்ளீஸ்.
ரூபா விக்ரமை ஆபீஸின் மொட்டை மாடிக்கு அழைத்துச் சென்றார்.
விக்ரம், நீ மீட்டிங் ரூம்ல என்ன சொன்ன?
சொல்லுங்கள் மேடம்.
உன்னால கம்பெனியை காப்பாற்ற முடியுமா? எப்படி?
எப்படி காப்பாற்ற முடியும்னு என்னால் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் உங்கள் ஹெல்ப் வேணும் ரூபா மேம். கம்பெனிஸோட சில டீட்டெயில்ஸ் எல்லாம் எனக்கு வேணும்.
என்ன டீடைல்ஸ்?
எனக்கு share holders and investors list வேணும். அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் பார்க்கணும். அப்போ தான் ஏதாவது பண்ண முடியும்.
இப்ப கீழே நடந்த விஷயத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனியோட ஸ்டாஃப்ஸ் யாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. ஆனா ஒருத்தர் இருக்காரு, அவர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரு.
ஆ,
ஆனா நீ அவரை சம்மதிக்க வைக்கணும்.
யாரு?
Rajamohan sir. I think he can help you. அவர் சுரபியோட தாத்தா கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தார். ஆனால் ரிஷப் வந்ததுக்கு அப்புறமா அவர் அவன் சைட்லைன் பண்ணிட்டான். அவர் செயின் ஸ்மோக்கர். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சிகரெட் பிடிக்க இங்கே வருவார். நீ இங்கேயே வெயிட் பண்ணி அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணு. ஆ, நான் கீழே போகிறேன். ஓகே?
ஆ ஓகே.
விக்ரம் அங்கு ராஜமோகனுக்காக காத்திருந்த சமயத்தில் தன் போனை எடுத்து ஒருவருக்கு போன் செய்தான்.
ஹலோ
எப்படி இருக்கீங்க?
விக்ரம் சார், உங்களை நேர்லையும் பார்த்தாச்சு, ஃபோன்லையும் பேசியாச்சு. நான் சூப்பராக இருக்கேன். சரி சொல்லுங்க சார்.
எனக்கு ஒரு ஹெல்ப் வேணும்.
It's my pleasure sir.
நீங்கள் நீங்கள் சீக்கிரமாக அந்த டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணி சொல்லுங்கள். நான் வைக்கிறேன். Okay, bye. Hello sir. Rajamohan sir, Saravanan Industries and Rana company merger எப்படி இருக்கும்?
ராணா கம்பெனியா? இதை பத்தி உனக்கு எப்படி தெரியும்? அவங்க எங்களோட பழைய business associates. How do you know them?
அதற்கு பின் விக்ரம் சொன்னதை கேட்டு ராஜமோகன் பெரும் வியப்பில் ஆழ்ந்தார். உடனே ராஜமோகன் விக்ரமை தன்னோடு அழைத்துக் கொண்டு மீட்டிங் ரூம் சென்றார்.
இந்த ஒண்ணுத்துக்கும் உதவாதவன் இங்க என்ன பண்றான்?
Mind your words Rishabh. Surabhi, நாம விக்ரம் சொல்றதை கேட்கணும். Because he has a very good plan.
பிளானா? இவனா? யூஸ்லெஸ்.
உன் வயசை விட அதிக வருஷம் நான் இந்த கம்பெனியில் உழைச்சிருக்கேன்.
இந்த பிரச்சனைக்கு நடுவே சுரபிக்கு அவள் தாத்தா சொன்ன முக்கியமான விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது.
அம்மாடி சுரபி, விக்ரம் உனக்கு ஒரு நல்ல துணையாக இருப்பான். இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க, உனக்கும் நம்ம கம்பெனிக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் விக்ரம் உன்னை காப்பாற்றுவான்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஈனா, அமைதியா இருங்க ப்ளீஸ். கொஞ்ச நேரத்துக்கு அமைதியா இருங்க ரிஷப், ப்ளீஸ். Be quiet. மறந்துடாதீங்க, இந்த கம்பெனியோட பாஸ் நான் தான். Decision making power is in my hand. My decision is always final. Vikram, உனக்கு என்ன சொல்லணுமோ சொல்லு.
வா விக்ரம், எங்க உட்காரு.
முதல்ல எனக்கு கம்பெனியோட share holders and investors list வேணும். அண்ட் பேலன்ஸ் ஷீட்டும் வேணும். அதை பார்த்துட்டு தான் பேச முடியும்.
Surabhi, this is too much. நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸை அவ்வளோ ஈஸியாக ஷேர் பண்ணக்கூடாது.
விக்ரம் கிட்ட லேப்டாப் கொடு.
ப்ளீஸ்.
இந்தா.
சுரபி, நீ இவன்
ரிஷா, நீ உன் பாஸோட ஹஸ்பண்டை பத்தி பேசிட்டு இருக்கங்கிறத மறந்துடாத. Next time be careful Risha.
இரண்டு வருடங்களில் முதல் முறையாக சுரபி விக்ரமை சப்போர்ட் செய்தாள். விக்ரம் சந்தோஷத்தில் திளைத்தான்.
Vikram, you continue.
Balance ஷீட்டில் இருக்கிற ஃபியூ டிரான்சாக்ஷன் சரியில்லையே. இன்வெஸ்டர்ஸ் கம்பெனி விட்டு போகிறதுலையும் ஒரு பேட்டர்ன் இருக்குது. Something is wrong.
அட மேடம், இவர் என்ன பேசிட்டு இருக்காரு?
தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்காத. கம்பெனியை எப்படி காப்பாத்தணுங்கிறத சொல்லு.
நாம் நம்ம கம்பெனியோட எல்லா ஷேர்ஸையும் பை பேக் பண்ணணும். Simple.
Oh wow, what a fresh new plan. நாங்க இத அட இத பத்தி எல்லாம் நாம யோசிக்காமையா உட்கார்ந்துருக்கோம்.
மோகன், அமைதியா இருங்க Vikram. We don't have the funds.
Give me one minute, just one minute.
Vikram தனியாக போய் ஒரு போன் செய்தான். அதை கேட்டு எல்லோரும் திகைத்து போயினர்.
Sir, இங்கே பாருங்கள், நான் சொல்கிறத ரொம்ப கவனமாக கேளுங்க. முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, ராணா கம்பெனியிலேருந்து சரவணா இண்டஸ்ட்ரீஸ்க்கு உடனே ஃபைவ் க்ரோஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அடுத்தது ராணா கம்பெனிஸ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ் கூட நடக்க இருக்கிற மர்ஜரை உடனே அனௌன்ஸ் பண்ணுங்க. அப்புறம் ஃபைனலாக கப்பூர் இண்டஸ்ட்ரீஸோட எல்லா ஷேர்ஸையும் வாங்கிடுங்க.
சுரபி விக்ரம் சொன்னதையெல்லாம் கேட்டு நம்ப முடியாமல் உட்கார்ந்திருந்தாள். இத்தனை நாட்கள் எதற்கும் உதவாதவன் என்று நினைத்தவன் இன்று அவள் கம்பெனியை காப்பாற்றப் போகிறான் என்பதை அவளால் துளி கூட நம்ப முடியவில்லை.
விக்ரம், நீ யாரு? Breaking news. We have a huge news. Rana Industries Saravana Industries கூட merge பண்ணிட்டாங்க. இது பிரச்சனையில இருக்கிற சரவணா இண்டஸ்ட்ரீஸை காப்பாத்திடும். சரவணா இண்டஸ்ட்ரீஸோட ஷேர்ஸ் எல்லாம் திரும்ப வாங்கிட்டாங்க. இந்த மர்ஜ் சரவணா இண்டஸ்ட்ரீஸ்க்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது. அதோட இந்த கம்பெனியை மீட்டெடுக்கவும் இது உதவியா இருக்கும்.
விக்ரம் சுரபி கேட்ட கேள்விக்கு பதில் அளிப்பானா? விக்ரம் உண்மையில் யார்? அவன் ரகசியம் என்ன? அவனுக்கு ராணா இண்டஸ்ட்ரீஸுடன் என்ன தொடர்பு? பாக்கெட்டில் பத்து ரூபாய் இல்லாதவன் எப்படி ஐந்து கோடி பணத்தை கொண்டு வந்தான்? எப்படி ராணா கம்பெனியோடு மெர்ஜர் நடத்தினான்? சுரபிக்கு டெண்டர் கிடைக்காததற்கு ரிஷப் தான் காரணமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தெரிய உடனே pocket fm டவுன்லோட் செய்து கேளுங்கள். Mister local.